மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு திமுக சார்பில் இலவச சீருடை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் பி எஸ் அண்ணாமலை தலைமை தாங்கினார். ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், ஆலங்குளம் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் தலைவர் ஆட்டோ ஜோசப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நூறு ஆட்டோ டிரைவர்களுக்கு இலவச சீருடை வழங்கினார். முன்னதாக மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் உருவப்படத்திற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், ஆலங்குளம் ஜெயபாலன் மற்றும் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், சுரண்டை நகர செயலாளர் கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் கடங்கநேரி சமுத்திரபாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் சிவலார்குளம் கதிர்வேல் முருகன், வாசு, நெப்போலியன் என்ற சாமுவேல் ராஜா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி கே ராஜ், அண்ணாவி காசிலிங்கம், கணேஷ் பாண்டியன், வார்டு பிரதிநிதி சாலபோன் அல்போன்ஸ், மருதமுத்தூர் கிளை செயலாளர் அருணா, நெட்டூர் கிளை செயலாளர் பாக்கியம், ஆலங்குளம் பதினான்காவது ward Sermaraja, R M K Raj, Arumugam உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.